ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்னிஷா பாப்பா பாருங்கள், கையில் ஏதோ வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் டப்பா. அவளுக்கு தலைக்கு தேய்க்க விளக்கெண்ணெய் எடுத்துகிட்டு வந்தால் அந்த டப்பாவை பிடுங்கி அந்த விளக்கெண்ணெய் முடுக்கு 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 முடுக்குன்னு குடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அக்னிஷா பாப்பா. அக்னிஷா, கையில் காட்டு சாமி, டப்பா வெளியே எடுத்து காட்டுங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களே மூடி கழட்டி அதை போட்டு வாயில் ஊற்றி சப்பனா சப்பு, மூடி கழட்டி ஊற்றுனா கட கட கடன்னு சப்பி சப்பி சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் விளக்கெண்ணெயை. அழகுக்கு விளக்கெண்ணெய்னா ரொம்ப பிடிச்சிச்சு போல். அக்னிஷா பாப்பா, விளக்கெண்ணெய் குடிக்கிறீங்களா சாமியா? நல்லா இருக்கா? ஆ, டேஸ்டாக இருக்கா? அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடிக்கிட்டே குடிக்கிறாங்க. ஒரே டேஸ்டா. ஏய், மூடி முழிக்கிறாதப்பா. எல்லாமே குடிச்சிட்டியா முடக்கு முடக்குன்னு? ம். இவ்வளோ க்யூட்டாக நடக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகு இப்போல்லாம் குடு குடு குடுன்னு ஓடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ. போச்சு. ஏந்தி சாமி. அக்னிஷா. அழகே ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லுங்க. பாய். இப்பெல்லாம் குட்டி பாப்பா பாயெல்லாம் வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், க்யூட்டாக. பாய் வைப்பா. பாய் பாய் சொல்லுங்க. பாய். அவங்க வந்து விளக்கெண்ணெய் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால நம்ம கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளாப் பண்ணுங்க. கிளாப். டப்பா கீழே போட்டு பண்ணுங்க. டப்பா கீழே போட முடியாது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டப்பாவோடய சேர்த்து கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் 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 பண்ணு சாமி. கிளாப் பண்ணுப்பா. Clap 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 clap. டப்பா கீழே வச்சிரு சாமி. டப்பா கீழே வச்சுட்டு கிளாப் பண்ணு. டப்பாவை இங்கே இப்படி பாப்பாங்க வச்சுட்டு கிளாப் பண்ணுப்பா. Clap clap. ஆஹா, நான் டப்பா வைக்கவே மாட்டேன்றியா? ஓகே, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு போதும். நாளைக்கு கிளாப் பண்ணிக்கலாம். பாய். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். Cute baby, bye.